Hi guys, welcome to Dream Cup channel. ஈஸியாக இன்றைக்கி பருப்பு ரசம் எப்படி பண்ணுறது பார்க்கலாம். அதுக்கு வந்து தேவையான அளவு துவரம் பருப்பு, ரெண்டு தக்காளி, கொஞ்சம் மஞ்சத்தூள், உப்பு போட்டு கொஞ்சமாக ஆயில் விட்டு நம்ம தேவையான விசில் விட்டு இறக்கிக்கலாம். நல்லா வேக வச்சுக்கலாம். அது வந்து நல்லா வெந்ததுக்கப்புறம் நல்லா கடைஞ்சி எடுத்துக்கலாம். அது கூட வந்து புளி தண்ணி நான் ஊற வச்சுருந்தேன், அதை இது கூட மிக்ஸ் பண்ணிவிட்டு ஜாரில் நம்மளுக்கு தேவையான அளவு மிளகு, சீரகம், பூண்டு, காஞ்ச மிளகா அது போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். தாளிப்புக்கு எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு போட்டு ரெண்டு காஞ்ச மிளகா ரெண்டு காஞ்ச மிளகா ஆட் பண்ணிவிட்டு அது கூட அந்த நம்ம அரைச்சி வச்சுருக்கோம்ல அந்த பேஸ்ட்டை வந்து இது கூட மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்ச நேரம் நல்லா வதக்குனிங்கன்னா நல்லா ஸ்மெல் வரும், நல்ல வாசனை வரும். அந்த அந்த டைமில் வந்து கொஞ்சமாக மஞ்சத்தூள் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கோம்ல அந்த பருப்பும் புளி தண்ணியும் வந்து இது கூட ஆட் பண்ணிக்கலாம். இது கூட ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்மளுக்கு தேவையான அளவு தண்ணி எவ்வளோ திக்காக வேணுமா எப்படி வேணும் தேவையான தண்ணி ஊற்றிட்டு ஒரு கொதி.